Hi friends, welcome back to channel. நீங்கள் பார்ப்பது சுஜி பேபி வீடியோங்க. வந்து இந்த வீடியோ வந்து எதுக்காகனா வெயிட் லாஸ்க்காகவும் அப்புறம் நம்மளோட ஆரோக்கியத்துக்காகவும் வந்து என்னென்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறதாங்க வீடியோ. வெயிட் லாஸ்க்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீரக தண்ணி வந்து நான் காலையில் எந்திரிச்சோன்னே எடுத்துக்குவேங்க. அதில் கொஞ்சம் ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதை குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. ஏன்னா கொஞ்சமாக கொடுக்கலாம். ஏன்னா இது ஜீரணத்துக்கு நல்லது. கெட்ட கொழுப்பு நம்ம ஜீ சீரக தண்ணி வந்து என்னென்னா நம்ம கெட்ட கொழுப்பை வந்து நம்மளுக்கு வந்து போக்கும். ஸோ ரத்த சர்க்குலேஷனும் வந்து பிளட் சர்க்குலேஷனும் நல்லா இதாகும். அதனால குழந்தைகளுக்கும் கொடுக்கறது நல்லது. கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கோங்க. அடுத்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது என்ன அப்படின்னா கம்மங்கூழுங்க. வீட்லேயே நம்ம செஞ்சு வீட்லேயே க ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஹெல்த்தி. வந்து நம்மளுக்கு வேணுங்கிற அளவு வந்து கொஞ்சமாக தான் நாங்கள் வாங்குவோம். நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறா நம்ம நிறைய செஞ்சு நிறையா வச்சு, ஏன்னா கம்மங்கூழ்லாம் வந்து ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப ஸோ ஹெல்த்தி. அதனால் வந்து நம்ம சாப்ப நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது. லைக் இதில் வந்து நான் என்னென்ன மிக்ஸ் பண்ணுவேன்னா தயிர், வெங்காயம், கொஞ்சம் உப்பு மிக் உப்பு போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் என்ன குழம்பு இருக்கோ அதை வந்து நீங்கள் அதை ஊற்றிக்கிறது. பயர் குழம்பா இருந்தாலும் சரி, கருவாட்டு குழம்பா இருந்தாலும் சரி, என்ன குழம்போ அதை வந்து நல்லா ப்ரிப்பேர் கலக்கி விட்டு குடிக்கிறது ரொம்ப ந டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து என்னென்னா ராகி கூழுங்க. ராகி கூழ் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. வந்து கண்டினியூவாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து மோஷன் வந்து டைட் பண்ணிடும். டை டைட்டாக போகிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ வந்து ராகி கூழ் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. ரொம்ப கண்டினியூவாக எடுத்துக்காமல் வந்து கொஞ்சம் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க. குழந்தைங்களுக்கும் வந்து ஹெல்த்தி. ஸோ வந்து அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வந்து நல்லா கிண்டி கிண்டி கிண்டுன்னு கிண்டணுங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து இதுலேயும் வந்து நான் கம்மங்கூழ் எப்படி குடிப்பேனோ அதே மாதிரி தான் ராகி குழம்பு இந்த அதை ஊற்றிட்டு தயிர் ஊற்றிட்டு அப்புறம் வெங்காயம் வெங்காயம் ஆனால் என்ன அதில் நான் வந்து குழம்பு ஊற்றிருப்பேன். இதில் வந்து இந்த வத்தல் நம்ம வீட்டில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வத்தல் வந்து மேலாப்பில் வந்து கொத்தரை வத்தல் வந்து தூவிருப்பேன். தூவி அதோடு எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இதில் இது யார் யாருக்கு எப்படி பிடிக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவுமே வந்து வீட்டில் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்குற கொடுக்கும்போது அவங்களுக்கு வே அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு அவங்க ஃபேஸை பார்த்தே நம்ம கற்றுக்கலாம். அது அது வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளே அடுத்து செய்ய செய்ய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஓகே, அடுத்து நான் வந்து ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க்குன்னு வந்து சர்பத் ரெண்டு நிமிஷத்தில் போடுறதுங்க. அந்த எசன்ஸ் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் சப்ஜா சீடை ஒரு லைட்டாக ஊற வச்சிட்டோம்னா அப்புறம் வந்து லெமனையும் ஐஸ் ஐஸ் கட்டி அதுக்கப்புறம் சுகர் நான் சேர்த்துக்க மாட்டேன். உங்களுக்கு சே வேணும்னா சேர்த்துக்கோங்க. அதை வந்து சுகர் சேர்த்துக்காம அந்த எசன்ஸ்லேயே சுகர் இருக்கிறனால நான் சேர்த்துக்க மாட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.